சார், சோம்பேறித்தனத்தை போக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு சார். அதுல வந்து ஒரு அஞ்சு டெக்னிக் இருக்கு, நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்மள நிறைய பேர் சினிமாவில் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். அதே மாதிரி உள்ளூர்ல தயாரிச்ச பொருளோட வெளியூர்ல தயாரிச்ச பொருளுக்கு மவுஸ் அதிகம், ஆர்எஸ் அந்த பொருள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். யார்கிட்டயாவது கேளுங்களேன், ஒரு டூர் போகணும்னா எங்க போகணும்னு கேளுங்களேன், முதல்ல எங்கேயாவது ஃபாரின் தான் ஞாபகத்துக்கு வரும். நான் ஃபாரின் ட்ரிப் போகணும் அப்படிங்கிறது தான் ஞாபகம் வரும். அதனால தான் நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு இந்த டெக்னிக்கை உள்ளூர்ல இருந்து எடுக்காம ஜப்பான்ல இருந்து எடுத்திருக்கேன் நான். ஸோ அது நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நல்ல விஷயங்கள் அவங்களும் தெரிஞ்சுக்கணும்னா ஷேர் பண்ணுங்க. ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸ் இருக்கு. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் டெக்னிக் ஈக்ககாய்ன்னு சொல்லுவாங்க. Ikigai, find what makes your life meaningful. எந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கைய அர்த்தமுள்ளதாக்குதோ அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். ரைட்? நமக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணும் பொழுது அது சரியா நடக்கல, அதுக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொன்னா கூட நமக்கு ஒரு விதமான சந்தோஷங்கள் இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்த நான் பிடிச்சு பண்ணேன், ஆர் என்னோட வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்ததே இதுதான், என்னோட வாழ்க்கையை மாத்தினதே இதுதான் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அது வந்து நீங்க எதை விரும்புறீங்களோ, மத்தவங்க யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், இங்க எல்லாரும் குறை சொல்லதான் செய்வான். நீங்க ஒரு வேலை செய்யறேன்னு சொன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நூறு பேர்ல தொண்ணூத்தஞ்சு பேர் குறை மட்டும்தான் சொல்லுவான். ரைட்? உங்களை கைட் பண்றதுக்கு அஞ்சு பேர் தான் இருப்பான். ஆனா உங்களை பாராட்டும் போது மட்டும் அந்த நூறு பேரும் வந்து பாராட்டுவாங்க. அது ரெண்டாவது கதை, அதை விட்டுருங்க. அப்போ வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அதை பண்ணுங்க. ரெண்டாவது, நமக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. நம்மளோட தேவைகளை நோக்கி நம்ம வந்து நகரும் பொழுது, இல்ல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம ஒரு பொறுப்புகளை எடுத்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த சோம்பேறித்தனம் போயிடும். நம்ம எல்லாரும் ஒரு கதை படிச்சிருப்போம், ரைட்? சின்ன வயசுல ஸ்கூல்ல சொல்லி கொடுத்திருப்பாங்க, ஒருத்தன் சோம்பேறியா இருப்பான், அவனை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவனை முயற்சி பண்ணி அவனை ஒரு சாமியார் கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அவர் ஒண்ணு சொல்லுவாரு, இந்த தாயத்தை கையில கட்டு, உனக்கு சரியா போயிடும், ஆனா ஒரு கண்டிஷன், இந்த தாயத்துல வந்து வேர்வை படணும் அப்படின்னு சொல்லுவாரு. அவன் என்ன பண்ணுவான்னா போய் வேர்வை எப்படி படும், வேலை செஞ்சாதானே படும். சோ அப்ப வேர்வை எப்படி படும்னு கேக்குறான். நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த வேலையெல்லாம் செய்யறான். செஞ்ச உடனே என்ன பண்ணுதுன்னா அவன் அதுக்கு பழக்கமாயிடுறான். ரைட்? அவனுக்கு ஹேபிட்டா மாறிடுது. அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். திரும்ப சாமி கிட்ட திரும்ப அந்த அந்த அவங்கள போய் பாக்குறான். பார்த்து உங்களாலதான் என் வாழ்க்கை மாறுச்சுங்கிறான். அவர் சொல்றாரு, என்னால மாறல, இவ்வளவு நாளா சோம்பேறித்தனத்தினால நீ உக்காந்துகிட்டு இருந்த, ரைட்? இந்த கயிறுனால நீ மாறுச்சுன்னு நினைக்கிற, கயிறுனால மாறல, உன்னோட உழைப்புனாலதான் உன்னோட வாழ்க்கை மாறுச்சு. ஸோ அது நான் ஒரு கீ மட்டும் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரிதான் இதுவுமே. ஓகே, ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும் பொழுது, உங்களுக்கு நம்பிக்கையான விஷயங்கள் செய்யும் பொழுது உங்க சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ரெண்டாவது கைசன், சேஞ்ச் குட். ஸோ அன்னன்னைக்கு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் மூலியமா ஒரே நாள்ல யாரும் பெரிய ஆள் ஆக முடியாது, ஒரே நைட்ல யாரும் பெரிய ஆள் ஆயிட முடியாது. ஆனா பெரிய ஆள் ஆகணும்னா ஒவ்வொரு நாள் நைட்டும் ஒவ்வொரு நாள் பகலும் அதுக்கான முயற்சிகள், அதுக்கான செயல்கள், ரைட், அதுக்கான திட்டமிடுதல்கள், அதுக்கான நேரம், அதுக்கான உழைப்பு, அதுக்கான ஆற்றல் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும். ஏன் நம்மளை சுத்தி எவ்வளவோ வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஆர்எஸ் கட்ட போவாங்க, முதல் நாள் கடைக்கால் மட்டும்தான் போடுவாங்க, அந்த ஃபவுண்டேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஒரு முந்நூறு நாள் ஒரு இருநூறு நாள் கழிச்சு பாருங்க, இருநூறு நாள் நைட்டு கழிச்சு பார்க்கும் போது ஒரு ஒரு நாள் விடிகாலையில பில்டிங் முழுமை அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த பில்டிங் ஆனது இருநூறு நாள் நைட் எடுத்துக்கும் முழுமை அடைய. அதே மாதிரி உங்களை மாத்திக்கணும் அப்படின்னா ஸோ ஸ்மால் இம்ப்ரூவ்மெண்ட், சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நம்மள முன்னேற்ற பாதைக்கு கொண்டுட்டு போகும். ஸோ கைசன் அப்படிங்கிறது change good through small improvements, சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களை மாத்திக்கிறது. மூணாவது சோஷன் அப்படின்னா எந்த விஷயத்தையும் எனக்கு தெரியும் என்னால முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு போகாம எந்த விஷயத்தையும் think like a beginner. So நான் இப்பதான் ஆரம்பிக்கிறேன், நான் இப்பதான் இந்த இந்த விஷயங்களே செய்ய போறேன், நான் புதுசு இதுக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு நிதானமா பொறுமையா அந்த விஷயங்களை கத்துப்போமோ அந்த அளவுக்கு நம்ம இன்னும் வேகமா வளர முடியும். ஆனா இங்க எல்லாருக்கும் என்னன்னா ஒரே நாள் லைக் இந்த வீடியோ பாக்குறோம், ஒரு வீடியோ பார்த்த உடனே ஓகே எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஐம் நான் ஏதோ முழு முழுமை அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி போயிடுவோம், ரைட்? ஸோ அது கிடையாது. ஸோ எந்த விஷயத்தையும் நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு காலேஜ் படிக்கணும்னா என்னங்க பண்ணணும்? ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சாதான் காலேஜ் போகணும். எடுத்த உடனே எனக்கு காலேஜ்ல சீட்டு கொடுத்தா யார் கொடுப்பாங்க? உங்க பசங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ கொடுக்கலாம் சீட்டை, உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா there is basic educations இருக்கு இல்லையா? ஸோ ஸ்கூல்ல எல்லாம் கத்துக்கிட்டு வந்தாதான் காலேஜ் உள்ளே போக முடியும். அதே மாதிரிதான் இங்க எந்த விஷயத்தா இருந்தாலும் think like a beginner. So ஒரு விஷயத்த எனக்கு புதுசுன்னு நினைச்சாதான் அதுல இன் அண்ட் அவுட் உங்களால வந்து கோத்ரோ பண்ண முடியும். அதே மாதிரி பி ஓப்பன் டு லேர்னிங், கத்துக்கிறதுக்கு எந்த விதமான கூச்சமும் படக்கூடாது, தயக்கமும் படக்கூடாது. இது கேட்டா இது கூட தெரியலன்னு நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க நினைக்கவே தேவையில்லை. Be open.
சரி, எக்ஸாம்பிள் நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்றேன். ஒரு சின்ன பசங்களையும் நான் பார்த்து பேசுவேன் ஸ்கூல்ல. நான் ஏதாவது ஒரு வார்த்தைகள் தப்பா சொல்லிட்டேன், ஒரு இயர் தப்பா சொல்லிட்டேன், ஏதாவது ஒண்ணுன்னா அந்த பசங்க சொன்னாங்கன்னா அதை நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். ஏன்னா I am ready to open learning. எப்பவுமே நான் வந்து ஓப்பனா இருக்கேன். நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றியா, எஸ், அது கரெக்டா இருந்தா I am accept. So அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரணும். நீ யாரு சொல்றது எனக்கு தெரியாதா, உன்னோட நான் பெரியவன், இல்ல வந்து உன்னோட எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் எவ்வளவு பேரை பார்த்தேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. தப்புன்னா அக்செப்ட் பண்ணிக்கோ. புதுசு புதுசான விஷயங்களை ட்ரை பண்ணணும். ட்ரைங் அண்ட் நியூ திங்ஸஸ்னு சொல்லுவாங்க. எனக்கு இது வரலன்னா விட்டுரு. அடுத்தது ஒரு ஒரு ரோட்ல போய்கிட்டே இருக்கோம், டிராபிக் ஜாம் ஆகுது, போகவே முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டான், அப்படியே நின்றுவோமா இல்ல திரும்ப வீட்டுக்கு போவோமா? போயே ஆகணும். என்ன பண்ணுவோம்? மேப்பை செக் பண்ணுவோம், வேற is short cuts, அடுத்த ரூட் என்ன இருக்கு, வேற எங்க போக முடியும் வர முடியும்னு. ஸோ அதே போல புதுசு புதுசான விஷயங்களை யோசிக்கணும், புதுசு புதுசான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும். நாலு, உபயட்டோரி அப்படின்னா உங்களை மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இந்த அஞ்சு விரலையே ஒன்னோட ஒண்ணு கம்பேர் பண்ண முடியாது. அவ்வளோ ஏன் இது ரைட்டா லெஃப்டா பாக்குறவங்க சொல்லுங்க, உங்களுக்கு லெஃப்டா தோணும், ஆனா இது என்னோட ரைட். ஸோ ஆப்போசிட்ல உட்காந்து பார்க்கும் போதே ரைட்டும் லெஃப்ட்டும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்படி இருக்கும்போது மத்தவங்களை பாக்குறதுனால இல்ல மத்தவங்க சொல்றது மத்தவங்களை வச்சு உங்களை கம்பேர் பண்ணிக்கிறீங்கன்னா அவன் அதை ஆரம்பிச்சு வருஷமோ ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ இருக்கும். நீங்க இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. அவன் லெவலுக்கு வரணும்னா அவ்வளவு வருஷம் தேவையில்லை, அட்லீஸ்ட் அதுல பாதியாவது தேவையில்லை. என்னதான் உங்களுக்கு வந்து நாலேஜ் இருந்தாலும் டேலண்ட் இருந்தாலும் ரைட், அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் வரணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் டூரேஷன் எடுக்கத்தானே செய்யும். அதனால யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ எல்லா மனுஷங்களுக்கும் தனி திறமைகள் திறன்கள் இருக்கும். எல்லா நபர்களுக்கும் அவங்களோட வாழ்க்கை முறைகள், அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே மாறும். ஸோ உங்களுக்கு அவங்கள மாதிரியான விஷயங்கள் இருக்கான்னு பார்க்கணும், ரைட்? அது இல்லாம மற்றவங்களோட கம்பேரே பண்ணவே கூடாது. யாரை கம்பேர் பண்ணணும்னா ரன்னிங் ரேஸ்ல ஒரே வயசுடைய நபர்கள் ஒரே நேர்கோட்டுல இருந்து ஓடும் பொழுது யார் ஃபர்ஸ்ட் வராங்க செகண்ட் வராங்க அப்படிங்கறதான் பார்க்கணும். அஞ்சு வயசு பையன் கூட இருபது வயசு ஒரு நபர் ஓடுறது கம்பாரிசனா, அது எப்படி கம்பாரிசன் ஆகும்? ஆகவே முடியாது. அதே போலதான் இதுவும். அஞ்சு, வாபி சாபி அப்படின்னா நீங்க ஒரு வேலை செஞ்சிருக்கீங்க, அந்த வேலை சரியா போகல அப்படின்னா அந்த மொத்த ப்ராசஸ்ல ஏதோ ஒண்ணு நல்லா பண்ணிருப்பீங்க, ரொம்ப பெட்டரா பண்ணிருப்பீங்க. சரியா போகாததுலயும் எது நல்லா இருக்கு எது அழகா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும், ரைட்? அதுதான் சொல்லுவாங்க ஃபைண்ட் பியூட்டி இன் இன்பர்ஃபெக்ஷன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல விஷயத்துல தான் நான் வந்து அழகை பார்க்கணும், அழகுங்கிறது நல்லதுல தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அழகுங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கும், ரைட்? ஒண்ணுமே இல்லை, ஏன் பெஸ்ட் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ நம்ம வீட்டுல எல்லாருமே குழந்தைங்க இருக்காங்க இல்லையா? இப்போ அந்த குழந்தை வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட்டதுன்னா என்ன பண்ணுவீங்க? ரைட் ஹேண்ட்ல பளிச்சுன்னு விடுவீங்க, ரைட்? அதே குழந்தை ரெண்டு வயசுலயோ ஒரு வயசுலயோ லெஃப்ட் ஹேண்ட்ல எடுத்து சாப்பிடுதுன்னா, என் குழந்தை எம்மா அழகா சாப்பிடுது பாரு அப்படின்னு சொல்லி வீடியோலாம் எடுப்போம் இல்லையா? அப்ப பண்ணும் பொழுது அது அழகா தெரிஞ்சது, இப்ப பண்ணும் பொழுது அது அசிங்கமா தெரியுது, ரைட்? ஸோ அப்படி கிடையாது. ஸோ அழகுங்கிறது வயசை பொறுத்து வராது. நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையில முடிவு தப்பா இருக்கலாம், பட் அதுல நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகள்ல எது அழகா இருக்கு, எது சரியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும், ரைட்? இந்த அஞ்சு டெக்னிக் தான் உங்க சோம்பேறித்தனத்தை ஆர் சோம்பேறித்தனத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு பயன்படும். இதுல ஏதாவது ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க, இல்ல எல்லா டெக்னிக்குமே கூட ஃபாலோ பண்ணுங்க, தப்பே கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், சோம்பேறித்தனம்ங்கிறது உங்களோட லட்சியத்தை கொன்னுடும். உங்க லட்சியம் உங்க இலக்குகளை அடையணும்னு சொன்னீங்கன்னா சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அதுக்கு இந்த மாதிரியான டிப்ஸஸ். ஏன்னா நம்ம என்னைக்குமே உள்ளூர்காரனை நம்புறதை விட வெளியூர்காரனை நம்புவோம், வெளியூர்காரனை நம்புறதை விட வெளிநாட்டுக்காரனை தான் நம்புவோம். ஸோ அவன் சொல்லியிருக்கான், அதையாவது ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள் கேள்விகளை தெளிவுபற்று மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.